பத்தரை இல்லையா, 14% நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு சிலதெல்லாம் 13% அனுபவிக்கிறீங்கன்னு அடுத்த சமூகம் கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடுது. ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயா, மோடி வந்து அவருக்கு என்ன சொந்தக்காரரா, தமிழ்நாட்டுக்காரரா?
இல்ல, இல்ல.
அவர் கூட போய் கூட்டணி போய் கட்டி பிடிக்கிறாரு. இடஒதுக்கீடு கொள்கையில் வந்து எவ்வளோ பெரிய பெனிஃபிட்ஸ் அனுபவிக்கிறீங்கன்றதை இதை நான் ஃபஸ்ட்டு இந்த இதை பற்றி நான் 10.5 கேன்சல் நீங்கள் என்கிட்ட கேட்கும்போது நான் சொல்லியிருக்கேன். இவங்க 10.5 விட அதிகமாக தான் அனுபவிப்பாங்க, அவங்களுக்கே அது தெரியலை.
ஆமா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல்வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கு. எல்லாரும் வந்து மருது சேனை தலைவரா இருக்கிற ஆதி நாராயணனுடைய வன்னியர்கள் மீதான வன்ம காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை தொடர்ச்சியா பல சொந்தங்கள் வந்து எனக்கு எடுத்து அனுப்பிட்டே இருந்தாங்க. எடுத்து அனுப்பி இப்படி வந்து தென் தமிழகத்தை சார்ந்த அந்த சாதிகள் பூரா ஏன் வன்னியர்கள் மேல இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வன்மமா இருக்காங்க, இதை பத்தி நீங்க மீண்டும் வந்து எங்களுக்கு சொல்லியே தீரணும், இதற்கு நீங்க கண்டிப்பா பதிலடி காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்தங்கள் கேட்டதுனால இந்த காணொலியை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்க. ஆதிநாராயணன் அவர்கள் வந்து மருது சேனை அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பை வச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து அகமுடையார் சமூகத்தை சார்ந்தவர். நாங்களும் முக்குலத்தோர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தனியா தான் இருக்கோம், எங்களுக்கும் அவர்களுக்கும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருசா கிடையாது, நாங்க தமிழகத்துல தனிப்பெரும் சாதியா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பல சேனல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசிக்கிட்டு திரியிறவர் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா நாம பார்த்திருக்கோம். அதையெல்லாம் தாண்டி நான் வந்து மருது சேனை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கிய வன்னியர் சங்கம் போல வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அகமுடையார் சமூகத்துக்கு மருது சேனை இருக்கணும், அவர்களை போல வந்து நாங்கள் கட்டுக்கோப்பா இருக்கணும், அவர்களை போல அரசியல் பலம் பெறணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசிட்டு இருந்த இந்த நபர் தான் என்னவோ தெரியல இப்போ வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீதான வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா அவிழ்த்து விட்டிருக்கிறார். என்ன விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்கன்னா, நமக்கு தெரியும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஐ டேட்டா வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டாங்க. ஆர்டிஐ டேட்டாவை வெளியிட்டு வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் வந்து 10.5% தாண்டி அதிகமா வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துறாங்க, அதனால வன்னியர்களுக்கு 10.5% எதற்கு அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மத்தியிலே வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்துக்கு விளைவிக்கிறதுக்காக திமுக வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி நாம பல காணொலிகளை தெள்ள தெளிவா பதிவு பண்ணியிருக்கோம். அதையெல்லாம் தாண்டி நம் சமூகத்துடைய தலைவர்கள் வந்து இதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசாக ஸ்டாலின் அவர்களையும் திமுக அரசையும் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா சாடிய விஷயங்கள் எல்லாம் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. நம்ம தொடர்ச்சியா பதிவு பண்ணியிருக்கோம். இந்த ஒரு பெரும் விஷயத்துல தமிழக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்த வேல்முருகனும் வந்து பாத்தீங்கன்னா இதற்காக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாற்றும் இந்த வேலையை வந்து திமுக செய்யக்கூடாதுன்ற விஷயங்கள் இப்படி பல இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆதிநாராயணன் அவர்களுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நான் இன்டலெக்சுவலா பேசுறேன், எனக்கு மிகப்பெரிய அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு பல விஷயத்துல பேசிட்டு இருப்பாரு. அவருடைய சில ஸ்பீச்சஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வன்னியர்களுக்கு நான் அப்பிருந்தே சொல்லிட்டு இருக்கேன், வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 10.5% மேலாக வந்து பாத்தீங்கன்னா எம்பிசில பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துற இந்த சமூகத்துக்கு ஏன் 10.5% அப்படின்ற கேள்வி நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அதனால வன்னியர்களுக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10.5%, அவங்க அதிகமா தான் பயன்பட்டு இருக்காங்க, இதை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கே தெரியாது அப்படின்னு இவர் சொல்றாரு. சரி, நீங்க சொல்ற மாதிரியே வந்து வன்னியர்கள் 10.5% மேலாக வந்து பாத்தீங்கன்னா எம்பிசில நாங்க பயன்பாட்டுல இருக்கோம் அப்படின்னா வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்கறதுல உங்கள் சமூகத்தை சார்ந்த, அதாவது நீங்கெல்லாம் வந்து 3 ஜாதி வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கும், நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அந்த 3 சமூகத்தை சார்ந்தவர்களும் ஏன் எதிர்த்தீங்க? எதற்காக வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கொடியை வந்து பாத்தீங்கன்னா காட்டுனீங்க? எதற்காக வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா போய் உச்ச நீதிமன்றம் வரைக்குமே போய் இதை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து களமாடுனீங்க? வன்னியர்கள் வந்து 10.5% தாண்டி எம்பிசில பயன்பாட்டுல இருக்காங்க அப்படின்னா அதை வந்து பாத்தீங்கன்னா தடுக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன? வன்னியர்களுக்கு அதை விட வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தானே வந்து பாத்தீங்கன்னா தனி உள் இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க, அதையே வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்தீங்க சொல்லுங்க. இது வரைக்குமே நாங்கெல்லாம் வீரமான சாதி, நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆட்கள் அப்படின்னு சினிமாக்கள் மூலமாகவும் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற நீங்க இதற்காக இடஒதுக்கீடுக்காக ரோட்டுல இறங்கி போராடி இருக்கீங்களா? ரோட்டுல இறங்கி வந்து பாத்தீங்கன்னா போராடி இந்த தமிழக அரசை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கீங்களா? இல்ல கேட்டு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டத்தை தான் நீங்கெல்லாம் அறிவிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு சூழலே இல்லாத நீங்கெல்லாம் தான் உக்காந்துக்கிட்டு நாங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, நாங்கெல்லாம் வீரமானவங்க, மதுரைனாலே வந்து பாத்தீங்கன்னா வீரம்தான் அப்படின்னு கம்பி கட்டுற கதையை வந்து பாத்தீங்கன்னா சினிமாக்கள் மூலம் பேசிக்கிட்டு சினிமாக்களை வச்சே வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய அரசியல் மூலமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பெரும் கூட்டமா தான் நீங்கெல்லாம் இருக்கீங்க. இதை நம்ம வெளிப்படையா சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு கோபம் வந்தாலும் இதுதான் உண்மையும் கூட. அதையெல்லாம் தாண்டி 10.5% தாண்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பயன்பாட்டுல இருக்காங்க அப்படின்னா நாங்க கேட்கிற 10.5% திமுகவும் கொடுத்துடலாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதை எதிர்க்கவும் வேண்டிய அவசியம் இல்லை தானே. வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்துட்டு நாங்க 10.5%க்குள்ள இருந்துக்கிறோமே, ஏன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நெறி கட்டுது? எந்த இடத்துல நெறி கட்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்ற நெறி வந்து பாத்தீங்கன்னா தென் தமிழகத்தை சார்ந்து இந்த சாதிகளுக்கு இவ்வளவு தூரம் வன்மமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு? சொல்லுங்க ஆதி நாராயணன் அவர்களே. சிரிச்சுக்கிட்டு பேசுறீங்க, என்ன வந்து நக்கலா உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்றீங்கன்னா, அவருதான் வந்து மோடியோட வந்து கை கோர்த்து இருக்கிறாருல, மோடியோட வந்து பாத்தீங்கன்னா நிக்கிற அவர் வந்து பாத்தீங்கன்னா மோடி கிட்டே கேட்கலாமே. மோடியா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. இங்க யாரு முதல்வரோ அவங்க கிட்டதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மாநில உரிமையை பற்றியும் இங்க இருக்கிற மாநில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பற்றியும் கேட்க முடியும். புரியுதுங்களா? உங்களை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தற்குறிகளாக இருந்தா நாங்க மோடி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேட்கலாம். புரியுதுங்களா? நாங்கள் தற்குறிகள் கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க முதலமைச்சர் கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்க முடியும். அதையெல்லாம் தாண்டி பல முறை நாங்கள் வந்து பாத்தீங்கன்னா போய் சந்திச்சாச்சு. மருத்துவர் ஐயா அவர்கள் நேரடியாக 3 முறை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற எல்லா விஷயத்தையும் பேசியாச்சு. அதற்கு பிற்பாடுதான் அவர் ஒரு பேச்சே பேசுறாரு. உங்ககிட்ட நான் எத்தனை முறை வந்து கேட்கறது, நீ வந்து பாத்தீங்கன்னா நீ என்ன வந்து நான் வந்து கேட்கணுமா, நீ என்ன கொடுக்கணுமா, நீ யாரா, நீ எவரா நீ அப்படின்ற விஷயத்த பேசினார் அவர். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தப்பாயிடுச்சு. உடனே வந்து பாத்தீங்கன்னா திமுக சொம்பு தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உட்கார்றாங்களே ஆதிநாராயணன், கொஞ்சமாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா வாழ்வாதாரம், அந்த மக்களுடைய வாழ்வியல், அந்த மக்களுக்கான இடஒதுக்கீடு 40 வருடமாக வந்து பாத்தீங்கன்னா 21 உயிர்களை கொடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அதிகார பலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் போகாம இருக்கே. அந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உள் இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறதுல ஒரு பெரும் வந்து பாத்தீங்கன்னா சங்கடம் எங்களுக்கெல்லாம் இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வாய் வராம எங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா 21 உயிர்களை கொன்று வந்து பாத்தீங்கன்னா அதன்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து எம்பிசிக்குள்ள சேர்ந்துகிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொளுத்துட்டு இருக்கிற ஜாதிகளாக வந்து பாத்தீங்கன்னா நீங்க இல்ல, உங்கள் நெருங்கின சொந்தமா இருக்கிற மீதி இருக்கிற சாதிகள் இருக்கா இல்லையா? அதை பத்தின வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை அறிக்கை கொடுக்க தானே வந்து நாங்க கேட்கறோம். நாங்க இன்னைக்கு நேரத்து இல்ல, தமிழக அரசு கிட்ட என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி தமிழகத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டதோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற்று இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த வெள்ளை அறிக்கையை எவனும் வந்து பாத்தீங்கன்னா கேட்கறது இல்லை. உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் சொந்தக்கார ஜாதிகள், உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னா நீங்க அவங்களுக்கு தானே வக்காலத்தை வந்து பாத்தீங்கன்னா வாங்கி இந்த காணொலியில பேசி வச்சிருக்கீங்க. ஆதிநாராயணன் அவர்களே, உங்களுக்கு திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொம்பு தூக்குன்னா சொம்பு தூக்கிட்டு போங்க. வன்னியர் மக்களுடைய வாழ்வியல்ல இருக்கிற வன்னியர் மக்களுடைய வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு விஷயத்த இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவதிப்படும் விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கம்முன்னு உக்காந்துட்டு இருக்குங்க. உக்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பெரிய இவங்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உக்காந்துக்கிட்டு வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்திமதி வந்து பாத்தீங்கன்னா சொல்ற ஆட்கள்லாம் நீங்க கிடையவே கிடையாது. நீங்கள்லாம் வந்து எப்படி பல்ல புடுங்கின பாம்புலாம் கிடையாது. நீங்க பல்லோட இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா பாம்பு தான், விஷமானவர்கள் தான் நீங்கள்லாம். புரியுதுங்களா? இதை நாங்க எங்களுடைய 10.5% என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கொண்டு வந்த பின்னாடி நீங்க எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள்லாம் செய்தீர்களோ அன்றைக்கே வந்து பாத்தீங்கன்னா தென் தமிழகத்தை சார்ந்து உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களை எல்லாம் வன்னியர்கள் ஒருபோதும் வந்து நம்பக்கூடாத இடத்துல நான் உறுதியா இருக்கேன். இந்த சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா உறுதியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் நான். புரியுதுங்களா? முதல்ல வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? வன்னியர்கள் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசிக்குள்ள அவர்கள் சொல்வதை போல 14%க்கு மேல நாம பயன்பாட்டுல இல்ல. குரூப் ஒன்ல நம்ம பயன்பாட்டுல இருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற காவல்துறை அதிகாரிகள்ல மிகப்பெரிய அதிகாரிகள்ல நாம குறைந்தபட்சமாக 10ல இருந்து 15 பேர் இருந்திருப்போம். டிஜிபி, ஐஜிஓ ஏதோ ஒரு போஸ்டிங்ல இருந்திருப்போம். ஒரே ஒரு வன்னியர் தான். அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா செக்ரட்டரி லெவல்ல 244 போஸ்டிங் இருக்கு. அதுல ஒருத்தர் கூட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் கிடையாது. வன்னியர்களுக்கு எம்பிசிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 14% வந்து பாத்தீங்கன்னா கிடைக்குது. வன்னியர்கள் 10.5% மேல வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்கன்னா இது போன்ற மிகப்பெரிய அதிகார பலத்துல இருக்கிற போஸ்டிங்ல எல்லாம் ஒரு வன்னியர் கூட வந்து பாத்தீங்கன்னா இல்லாம எப்படி இருப்பாங்க? ஆதிநாராயணன் இதை பத்தி எல்லாம் பேச நீங்க தயாரா? சொல்லுங்க பாக்கலாம். எதையும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. வர வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா உட்கார வேண்டியது, எதையாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் மீது வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா தெளிச்சிட்டு போயிட வேண்டியது. கேட்டா நான் அப்பவே சொன்னேன், இப்பவே சொன்னேன், மோடி கிட்ட கேட்கட்டுமே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எங்களை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்கறீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினை பார்த்தே வந்து பாத்தீங்கன்னா கேட்க துப்பு இல்லாத வந்து பாத்தீங்கன்னா இருக்க ஆட்கள் தான் நீங்கெல்லாம். புரியுதுங்களா? எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தைரியமும் அந்த தெம்பும் அந்த வந்து பாத்தீங்கன்னா போராட்ட குணமும் எங்களுக்கு ரத்தத்திலே இருக்கு. அதனால தான் நாங்க இங்க எல்லா விஷயத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நிக்கிறோம். எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா போராட்ட களத்துல இறங்கி வந்து பாத்தீங்கன்னா நாங்க செய்யறோம். புரியுதுங்களா? உங்களை போல வந்து பாத்தீங்கன்னா கூல கும்பிடு போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்ற சமூகம் வன்னியர்கள் கிடையாதுன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல வன்னியருடைய இடஒதுக்கீடு விஷயத்துல மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா இதை விட வந்து பாத்தீங்கன்னா மிக கடுமையான வந்து பாத்தீங்கன்னா காணொலியாக அடுத்தடுத்த விஷயங்கள்ல வரும். புரியுதுங்களா? ஏன்னா மருது சேனை மீதோ வந்து பாத்தீங்கன்னா அகமுடையார்கள் மீதோ வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எந்த வந்து பாத்தீங்கன்னா வன்மமும் கிடையாது. ஆனா எங்களை இப்படி பேசி வன்மவாதிகளா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்களை மாத்திர வேண்டான்றத நாங்க கேட்டுக்க விரும்புறோம். மருது சேனையை சார்ந்த ஆதிநாராயணன் அவர்களுக்கும் சொல்லிக்க விருப்பப்படுறோம். புரியுதுங்களா? வன்னியர்கள் வந்து எப்பொழுது நாம ஒற்றுமையா யோசிக்கிறோமோ, எப்பொழுது ஒற்றுமை சிந்தனையோட இருக்குமோ, அப்பொழுதுதான் நாம அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். அரசியலிருந்து எல்லா அதிகாரத்தையும் நாம சுவைக்க முடியும். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இடஒதுக்கீடு சேர்க்க முடியுன்றத வன்னியர்கள் எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா விழிப்போட புரிஞ்சுக்க போறீங்கன்றது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆனா நீங்கள் விழிப்படையணும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.